அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 46 சிற்றினம் சேராமை, குறள் எண் 457. மனநலம் மன்னுயிர் காக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மனத்தின் நல்ல நிலையே மண்ணுயிருக்கு ஆக்கம் தரும், இனத்தின் நல்ல துணையோ எல்லா வகையான புகழையும் ஒருவருக்கு தருவதாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது இவ்வுலகில் வாழும் மக்களுக்கு மனம் நலமுடையதாக இருந்தால் அது செல்வத்தை கொடுக்கும். சேரும் இனம் நல்லதாக இருந்தால் அது செல்வத்தோடு எல்லா புகழையும் கொடுக்கும் என்று வள்ளுவ பெருந்தகை ரொம்ப தெளிவாக இந்த குறள் மூலமாக மனித குலத்துக்கு எடுத்துரைக்கிறார்கள். அதாவது ஒரு மனிதன் உயரவும் தாழவும் அவரது மனமே மூல காரணம். இது உண்மை. நம் முன்னோர்கள் மனத்தை வைத்து தீர்க்க தரிசனமான பழமொழிகள் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக கெடுவான் கேடு நினைப்பான் என்ற பழமொழி. இதற்கு என்ன அர்த்தம் என்றால், வாழ்க்கையில் ஒருவர் கெட்டு போகிறார் என்றால் அவர் பிறருக்கு கேடு, அதாவது தீமைகளை மனதால் நினைப்பாராம். நல்லதே யாருக்கும் நடக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டாராம். இப்படிப்பட்டவர் வாழ்க்கையில் உயர்வது என்பது கடினம். அவர் சேர்ந்திருக்கும் இனமும் அவர் போலத்தான் இருக்கும் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார்கள். இவர்களைப் போல் அல்லாமல் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்று நம் முன்னோர்கள் உயர்ந்த மனத்தால் உள்ளவர்களை தீர்க்க தரிசனமாக இந்த பழமொழி கூறுவது போல் கூறுகிறார்கள். ஒருவர் தான் உயர்ந்த மனத்தால் பொதுநலன் கருதி தனக்கு இருப்பது போதும் என்று எஞ்சியதையோ அல்லது தான் பெற்ற பதவியையோ விட்டு கொடுக்கும் பொழுது அவருக்கு செல்வமும் பெருகும். அத்துடன் அவர் இருக்கும் இனமும் நல்லதாக இருந்தால் அவருக்கான புகழையும் கொடுக்கும் என்பதையே வள்ளுவ பெருந்தகை மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும் என்ற குறள் மூலம் நமக்கு ஒருவர் மனநலம் நன்றாக இருந்தால் செல்வம் சேரும், அவர் சேர்ந்த இனத்திலிருந்து பெயரும் புகழும் நமக்கு கிடைக்கும் என்று வள்ளுவ பெருந்தகை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறார்கள் இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.